வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். யாராவது முதல் தடவையாக இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னா, எனது சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னா, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கோ. இந்த காணொலியை லைக் பண்ணி போட்டு பாருங்கோ. என்னன்னு சொன்னால் இது பலருக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய ஒரு காணொலியாக இருக்க போகிறது. புலம்பெயர்ந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டிலே வசித்து வருகின்ற பலருக்கு இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்க போகிறது. என்னவென்று சொன்னால், ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு இந்த புலம்பெயர்ந்த நாட்டுக்கு எல்லோருமே வருகிறோம். புலம்பெயர்ந்த நாட்டுக்கு வருகின்ற வேளையில் புலம்பெயர்ந்த நாட்டிலே பல்வேறுபட்ட நடைமுறைகள் இருக்கின்றன. அந்த நடைமுறைகளை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அவைகள் தொடர்பாக, அதாவது ஒரு பாசை பிரச்சனை காரணமாக 6 வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கின்ற ஒரு தமிழன் தொடர்பான கதைதான் இது. இதிலே பல்வேறுபட்ட விடயங்கள் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. இது நாளை உங்களுக்கு கூட நடைபெறலாம். இதை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்வதன் மூலம் அடுத்தவர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கலாம். எனவேதான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் அல்லது இந்த மொழி தெரியாமல் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்ப பலருக்கு இவை பிரயோசனமாக இருக்கும். எனவே காணொலியை முழுமையாக பாருங்கள், அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்து வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். புலம்பெயர்ந்த நாடொன்றுக்கு வந்திருக்கின்ற ஒரு நபர், அது எந்த நாடு என்பதை நான் குறிப்பிடவில்லை. ஒரு தனிப்பட்ட மனிதனது வாழ்க்கைகளை விமர்சிக்க கூடாது என்று கருதுகின்ற நான் அவை தொடர்பான விழிப்புணர்வுக்காக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். புலம்பெயர்ந்த நாடொன்றுக்கு வந்திருக்கின்ற ஒரு நபர் இந்த நாட்டிலே அகதி அந்தஸ்து கோரி இருந்திருக்கிறார். எனவே அகதி அந்தஸ்து அவருக்கு வழங்கப்பட்டு அவர் நாட்டிலே திருமணம் செய்து மனைவியை விட்டுவிட்டு இங்கே வந்திருக்கிறார். எனவே கடந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மனைவி இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறார். இந்த நாட்டிற்கு வந்ததன் பிற்பாடு மனைவி மே மாதம் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வகையில் அவர் 5 மாதம் குழந்தை வயிற்றிலே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வைத்தியர் தெரிவித்தது வேறு விடயமாக இருந்தது. இவர் புரிந்து கொண்ட தன்மை வேறு விடயமாக இருந்திருக்கிறது. எனவே 5 மாதம் எவ்வாறு என்று குழம்பிய கணவன், அதாவது இவர் வந்தது மார்ச் மாதம், மே மாதம் வைத்தியசாலையில் பரிசோதனைக்கு சென்ற வேளையில் இவ்வாறு வைத்தியசாலையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மனைவியை அழைத்து வந்த இந்த நபர் மனைவியரு பல்வேறுபட்ட பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கிறார். நீ திரும்பவும் நாட்டுக்கு செல், யாருடன் இந்த குழந்தையை வாங்கினாயோ அவருடனே சென்று வாழ் என்று மனைவி மீது சந்தேகப்பட்டு மனைவியை முழு நிர்வாணமாக்கி தாக்குதலை நடத்தியிருக்கிறார். மனைவிக்கும் பாசை புரியாத ஒரு நாடு, மனைவிக்கும் எவ்வாறு அடுத்தவருக்கு விளங்கப்படுத்துவதென்று தெரியாத ஒரு நிலைமை. எனவே மனைவியும் இவரது டோர்ச்சல்களை பொறுத்து கொண்டு இவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் நிறை மதுபானம் பாவித்து விட்டு வீட்டுக்கு வந்த இவர் வழமை போன்ற தனது மனைவியை நிர்வாணமாக்கி அவருக்கு கண்ட இடங்களிலும் நெருப்பு சூடை வைத்து சொல்லனா கொடுமைகளை அவருக்கு இழைத்திருக்கிறார்.
அயல் வீட்டிலே ஏதோ சத்தம் கேட்கிறது, ஒரு பெண் அழுகின்ற குரல் கேட்கிறது என்பதை புரிந்து கொண்ட அயலவர்கள் கதவை தட்டி பார்த்த வேளையில் மனைவி ஆடைகள் இல்லாது இருந்திருக்கிறார். அவருக்கு கண்ட இடங்களிலும் நெருப்பு சூடு வைக்கப்பட்டதற்குரிய அடையாளம் இருந்திருக்கிறது. கணவன் எழும்ப முடியாத நிறை மது வெறியிலே இருந்திருக்கிறார். எனவே இவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு போலீசார் அங்கே வந்திருக்கிறார்கள். வந்த வேளையில் மனைவிக்கு விளங்கப்படுத்துவதற்கு பாசை புரியாத நிலைமையிலே அவர்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளரை அழைத்து மனைவியோடு உரையாடிய வேளையில் தான் தன் மீது சந்தேகம் கொண்டு கணவன் தன்னை இவ்வாறு பல நாட்களாக துன்புறுத்தி வருகின்ற விடயம் தெரிய வந்திருக்கிறது. இவற்றை கருத்திலே கொண்ட காவல்துறை குறிப்பிட்ட நபரை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இவருக்கும் பாசை புரியாது, மனைவிக்கும் பாசை புரியாது. மனைவியை வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்ற வேளையில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், உனது மனைவி 5 கிழமைகள் கர்ப்பமாக இருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இவர் புரிந்து கொண்ட விதம் 5 மாதம் கர்ப்பமாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டே மனைவியை இவ்வளவு கொடுமைகள் செய்து துன்பப்படுத்தி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற நிலைமையில் இந்த விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு அந்த மனைவி தான் பெற்றெடுத்த பிள்ளையோடு நீதிமன்றம் வந்திருக்கிறார். நீதிமன்றத்திலே வாசிக்கப்பட்ட தீர்ப்பு தான் பெரும் பிரச்சனையை கிளப்பியிருக்கிறது. அதாவது மேற்கொள்ளப்பட்ட மரபணு பரிசோதனையின் போது இந்த குழந்தை இவருக்கு பிறந்த குழந்தைதான் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர என்ன இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இவருக்கு 6 வருடம் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு நாள் 2 நாட்களே ஜெயிலுக்குள் கழிப்பது என்பது எவ்வளவு நரகமாக இருக்கும் என்பதை ஜெயிலுக்கு சென்று வந்தவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் 6 வருடங்கள் சிறைக்குள்ளே கழிக்கப் போகிறார் என்றால் எப்படிப்பட்டதாக அவரது மனநிலை மாறப்போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் மனைவியும் இவர் தனக்கு வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார். தனது நடத்தையிலே சந்தேகம் கொண்டு தன்னை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற இந்த கணவன் எனக்கு வேண்டாம் என்பது போன்று அவர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் புலம்பெயர்ந்த இந்த நாட்டுக்கு வந்திருப்பது எங்கள் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பல புலம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். எனவே வந்தவர்கள் இந்த நாட்டில் பல்வேறுபட்ட சௌகரியங்கள் இருக்கின்றன, பல்வேறுபட்ட வரப்பிரசாதங்கள் இருக்கின்றன, பல்வேறுபட்ட வசதிகள் இருக்கின்றன. உங்களுக்கு மொழி தெரியவில்லை என்றால் தொலைபேசியிலேயே உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் இங்கே வருவார்கள். அல்லது நீங்கள் ஒரு வைத்தியசாலைக்கு செல்வதானால் வைத்தியசாலைக்கு சென்று நீங்கள் அங்கே தெரிவிக்கலாம், எனக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் வேணும் என்று. மொழிபெயர்ப்பாளர் வேணும் என்று சொல்கின்ற வேளையில் அவர்கள் என்ன மொழி நீங்கள் பேசுகிறீர்கள் என கேட்டு உங்கள் மொழியிலேயே உங்களுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளரை அமைத்து தருவார்கள்.
அவர்கள் சொல்கின்ற அந்த உங்களுக்கு ஏற்ற நாட்களிலே அவர்கள் அதற்குரிய அப்பாயின்மெண்டை மேக் பண்ணி உங்களை அதற்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு செய்வார்கள். இப்படியெல்லாம் இந்த நாட்டில் இருக்கின்ற வேளையில் நீங்கள் அந்த வரப்பிரசாதங்களை பாவிக்காது இவ்வாறு சென்று பாசை புரியாமல் இவ்வாறான பிரச்சனைகளிலே ஈடுபட்டிருக்கிறீர்கள். இன்று இரண்டு பேரது வாழ்க்கையும் கேள்விக்குறியாக போயிருக்கிறது. மனைவி அந்த குழந்தையோடு புலம்பெயர்ந்த நாட்டில் எவ்வளவு கஷ்டப்பட போகிறார் மனைவி. இவர் 6 வருடம் சிறையிலிருந்து வருகின்ற வேளையில் ஒரு நடைப்பணமாகத்தான் வெளியே வரப்போகிறார். ஏனென்று சொன்னால் ஜெயில் வாழ்க்கை என்பது அப்படியாக இருக்க போகிறது. எனவேதான் இது பலருக்கு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் பல்வேறுபட்ட வரப்பிரசாதங்கள் இருக்கின்றன. பாசை தெரியவில்லை என்று யாருமே அஞ்ச வேண்டிய ஒரு தேவை உங்களுக்கு இல்லை. இந்த நாட்டிலே தட்டி கேட்பதற்குரிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது. எதற்குமே இங்கே பயப்பட தேவையில்லை. இந்த நாடு அப்படியான ஒரு நாடாக இருக்கிறது. நீதிக்கு பெயர் போன ஒரு நாடாக இருக்கின்ற நாடு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களை தேடி தரும். எனவே இது போன்ற இந்த செயற்பாடு அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கிறேன். இதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்று மேலும் பல காணொளிகள் உங்களை வந்து சேரும். ஏனென்று சொன்னால் பலர் இந்த கருத்துக்களை தெரிவிக்கும்படி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு காலக்கிரமத்தில் ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராயப் போகிறோம். நல்ல உறவுகளே, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ என்று தெரிவித்து மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.